அனைவருக்குமே இன்டர்நேஷ்னல் vastu அகாடமியோட ஃபவுண்டர் Kailai K Govinth இனிய வணக்கம். அந்த லைவ் போட்டுட்டு இருந்தேன், போனதில் அப்படியே கட் ஆயிடுச்சு, அதனால் நான் அப்படியே விட்டுட்டேன். அதாவது யாகண்டி அப்படிங்கிறது சூப்பரான கோவில், நிச்சயமாக வாங்க. நந்தி வந்து உலகத்திலே வளர்ந்துக்கிட்டே இருக்குது சார். நந்தி மட்டும் அந்த நந்தியை உலகத்திலே வளர்ந்துட்டு இருக்கிற நந்தியை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். அதே மாதிரி மேங்களூரில் வந்து நெல்லி தீர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான தீர்த்தம், அது வந்து கேவ் டெம்பிள், சூப்பராக இருக்கும், ரொம்ப பிரமிக்க வைக்கக்கூடிய இது. நிச்சயமாக அதுக்கு உங்களை கூட்டிகிட்டு போகிறேன், வாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட்டு. நீங்கள் இது மாதிரி டூருக்கு வரணும் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். Seven three three nine one two four double two four, எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. அதாவது மேங்களூரில் வந்து நம்ம வந்து நெல்லி தீர்த்தம் போகிறோம். அப்புறம் கேட்டுக்கிட்டே இருக்கணும் என்ன விஷயம்னா என்னைக்கு போகிறோங்கிறத. அப்புறம் பார்த்தீங்கன்னா குட்கி சுப்பிரமணிய சுவாமி நந்தியை அட்டகாசமாக இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மலைகளுக்கு நடுவில் அந்த நதிகள் ஓடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமிக்க வைக்கக்கூடிய விஷயமா இருக்கும். தாய் மூகாம்பிகை போகலாம், நிச்சயமாக வர்றவங்க என் கூட வாங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட்டு. நம்ம வந்து நான் இப்போயே ஓப்பனாக சொல்லிடுறேன், நெல் நெல்லி தீர்த்தம்னு சொல்லக்கூடிய தீர்த்தம் இது வந்து ஆறு மாதம் தான் திறந்துருக்கும், ஆறு மாதம் சாத்தியிருப்பாங்க. இது தண்ணிக்குள்ளே நீந்திக்கிட்டு தான் போகணும் உள்ள. ரொம்ப செம்மையாக இருக்கும் இந்த தீ இந்த டெம்பிள். போகிறவங்க வர்றவங்க வாங்க நிச்சயமாக. போயிட்டு அப்படியே நம்ம வந்து ஹூப்ளி போயிடுறோம். ஹூப்ளியில் போய் ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு அப்புறம் வந்து நேராக இந்த நம்ம நந்தியாலா போகிறோம். நந்தியாலா டிஸ்ட்ரிக்டில் உள்ள கோயிலெலாம் பார்க்க போகிறோம். நிச்சயமாக வர்றீங்க அப்படின்னா நிச்சயமாக வாங்க, கால் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு லைவ் போட்டேன், அது ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஓடிச்சு, அதுக்கப்புறம் அது கட் ஆகிடுச்சு. சரி, அதுக்கப்புறம் திருப்பி புதுசாக போட்டிருக்கேன். லைவ் நல்லா இருந்துச்சுன்னா நிச்சயமாக ஒரு கமெண்ட் மட்டும் போடுங்க, லைவ் நல்லா இருக்குது அப்படின்னு. வேல்வாஸ்துசாஸ்திரத்தில் இன்றைக்கி நான் சொல்கிற பதிவு உண்மையான பதிவு. இது மாதிரி டூர் வரீங்க அப்படின்னா seven three three nine one two four double two four, எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. அதாவது நான் வந்து சொல்கிறது நெல்லி தீர்த்தம், மேங்களூரில் நெல்லி தீர்த்தம் அற்புதமான டெம்பிள், கேவ் டெம்பிள், செம்மையாக இருக்கும். அப்புறம் நந்தி வளரக்கூடிய இருக்குது, அந்த இடத்துக்கு போகிறோம். நிச்சயமாக வாங்க, ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய இடம். அதே மாதிரி நான் பார்த்ததுலேயே மிரண்டு போன சிவலிங்கத்தில் நந்தியால் உள்ள ந நந்தீஸ்வரர் தான், மகாநந்தி. அந்த கோவில் வந்து அந்த நந்தி சிவன் வந்து நந்தி மாதிரியே இருக்கிறார். ரொம்ப அற்புதமான விஷயம். நிச்சயமாக இதெல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடிய இடம், வாங்க போகலாம். அதே மாதிரி நீங்கள் டிராயிங் போடணும் சார், வீடு கட்டுறேன் சார், வீடு கட்டுறேன் சார், டிராயிங் போடணும் சார், எப்படி இருக்குது டிராயிங் போடணும் சார் அப்படின்னு கேளுங்க, நான் டிராயிங் போட்டு தரேன். அதுக்கு கால் பண்ண வேண்டிய number seven three three nine one two four double two four, எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. காது வேறு குடிச்சதில் அடைச்சிக்கிச்சு, செம்ம தண்ணி நேற்று அப்படியே சுரக்காச்சேன்.
அதில் அப்படியே முக்கிக்கிட்டது தான். நல்லா இருந்துச்சு, செம்ம தரிசனம். உண்மையிலே நான் நான் மிரண்டு போனேன். யாகண்டி ரொம்ப அற்புதமான டெம்பிள், வாங்க. இது ஆக்சுவலாகவே அஞ்சு நாள் பிளானு, அஞ்சு நாள் ட்ரிப்பு, நிச்சயமாக பார்ப்போம். சரிங்க சார், என்ன சார் சொல்ல போகிறீங்க? வேல்வாசாசனத்துனா நம்ம கூட வர்றது யார்? நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம கூட வர்றது யாருங்க சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் முழுவதுக்குமான உங்கள் வாழ்க்கை துணை யார் சார்? வாழ்க்கை துணை யார்? நான் சொல்லுவேன், வாழ்க்கை துணைன்னா நீங்கள் என்ன நினச்சிட்டீங்க? அம்மாவா, இல்லை அப்பாவா, இல்லை மனைவியா, இல்லை மகனா, இல்லை மகனா, அல்ல கணவனா, அல்லது நண்பர்களா, இல்லை உற்றார் உறவுகளா? இதில் இதில் ஒருவரும் கிடையாது. நம்மளோட வாழ்க்கை துணையாக வருவது யாருன்னு தெரியுங்களா? நம்ம பிறந்ததுலேருந்து இறந்த வரைக்கும் நம்ம கூட இருக்கக்கூடிய துணை யார்? அதுதான் சொல்லக்கூடியது உங்களுடைய வாழ்க்கை துணை யார். இதுதான் தலைப்பு இன்னைக்கு. இந்த விஷயத்தில் நிறைய இருக்குது, நம்ம நிறைய மாற்றங்கள் பார்க்குறோம். நான் இன்றைக்கி ஆக்சுவலாக நேற்று நேற்று நான் போன இடங்களில், முந்தா நேற்று போன இடங்களில் போகிறேன், பேசுவோம் நிச்சயமாக. உங்கள் உண்மையான வாழ்க்கை துணை உங்கள் உடம்பு தான். உங்கள் உடம்பு தான். உங்கள் உடம்பு செ செயல்படுவதை நிறுத்திவிட்டால் உங்களுடன் யாரும் இருக்க போவதில்லை, உங்களோட யாரும் இருக்க போகிறதில்லை. பிறப்பிலிருந்து இறப்பு வரை உங்களுடன் இருக்கும்போது இருக்கு இருக்கும்போது உங்கள் உடம்பு தான். பிறப்பிலிருந்து இறக்கும் வரை உங்களுடன் இருக்க போவது உங்கள் உடம்பு மட்டும்தான். உங்கள் உடம்புக்காக நீங்கள் எவ்வளவு பொறுப்புணர்வாக இருக்கிறீர்கள், இருந்திருக்கிறீர்கள் அப்படி கூடி சொல்லலாம். இருக்கிறீங்க, இருந்திருக்கிறீங்க. அந்த அளவுக்கு உங்கள் உடம்பு உங்களை பார்த்து கொள்ளும். அந்த அளவுக்கு உங்கள் உடம்பு உங்களை தான் பார்த்து கொள்ளுது. நீங்கள் என்ன உணர்கிறீர்கள் இந்த உடம்பை பற்றி? எந்த அளவு, அதாவது எந்த அளவுக்கு நீங்கள் வந்து உங்கள் உடம்புக்கு உடற்பயிற்சி செய்கிறீங்க, வந்து உங்கள் உடம்புக்கு ஓய்வு தரீங்க, மன அழுத்தம் எவ்வளவு கையாளுறீங்க என்பதெல்லாம் பொறுத்து தான் உங்கள் உடம்பு உங்களை பாதுகாக்கும். அவ்வளோதான், சிம்பிள் கான்செப்ட். நான் ரெண்டு நாளாக போய் மூணு நாளாக போன இடத்துல எங்கே போனாலும் அந்த சிக்ஸ்டி ஃபைவ் போடுற வாசமே இல்லை. அப்புறம் வந்து அந்த நூடுல்ஸு அந்த ஐட்டம் எந்த ஐட்டமே எங்கேயுமே கிடையாது. ஆந்திரா, கர்நாடகாவில் அதெல்லாம் நான் அந்த நம்ம போன கிரா சைட்லாம் எதுவுமே இல்லை. நம்ம சைடில் பார்த்தீங்கன்னா வெறும் நான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கடை ஏகப்பட்ட கடை இருக்குது. நான் உண்மையாக சொல்கிறேன், பயங்கரமான கடைகள். இப்போ நம்ம என்ன நம்ம என்ன பண்ணுறோம், பீஸா பர்கர்னு ஆர்டர் பண்ணி பயங்கரமாக கே கே.